ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு என்னவோ தெரியல, ரெடியாக ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொன்னார். நானும் என்னன்னே தெரியாமல் வண்டியில் ஏறி உக்காந்துட்டேன். அவர் பாட்டுன்னு ஓட்டு ஓட்டுன்னு வண்டி ஓட்டிகிட்டு போகிறாரு. வெயிலான வெயில், உட்காரவே முடியல. அவ்வளோ வெயில். வண்டியில் போகும்போதே அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. பார்த்தா கடைக்கு பட்டு சாரி எடுக்க கூட்டிகிட்டு போயிட்டார். என்ன விசேஷம், ஏன் பட்டு சாரி எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை கல்யாண நாளுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டார். ஒவ்வொரு கல்யாண நாளுக்கு பட்டு சாரி தான் வாங்கி தராரு. ஏன்னா நான் கல்யாணம் புடவை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். அதனால வந்து அவர் ஒவ்வொரு கல்யாண நாளுக்கு பட்டு சாரி வாங்கி தராரு. போய் பார்த்தா கலர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வனவாசி போயிருந்தோம். நாங்கள் ரெகுலராக நாங்கள் கல்யாணம் எங்கள் கல்யாணத்துக்கும் அந்த கடையில் தான் சாரீ எடுத்தோம், பெருமாள் சில்க்ஸ்னு. இப்போ ரெகுலராகவும் அங்கே தான் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். பட்டு சாரி ஏதாவது விசேஷம் அந்த மாதிரினா நல்லாயிருக்கும். அவங்களே வந்து சொந்தமாக தறி இது பண்ணதுனால நம்ம ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஷோரூமில் போய் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம். சாரீஸும் நல்லாயிருக்கு. நல்லா கலர் கலராக புதுசாக வெரைட்டிஸும் போ எடுத்து போட்டாங்க. மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து அவங்க வந்து ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்காங்க பட்டு சாரீக்கு. ஆவரேஜ் நம்ம வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான சாரீஸ் எடுக்கணுன்னா ஒரு டென் தௌசண்ட் எபோவ் எடுத்தால் தான் பட்டு சாரீ எடுக்க முடியும். நாங்கள் அதுக்குள்ளே டென் தௌசண்ட்குள்ளே தான் வந்து அவர் நாங்கள் பார்த்தோம். இருந்தாலையும் கரெக்டாக ஆவரேஜாக இந்த டுவெல் அது அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. சரி, நானும் பார்த்தேன். எனக்கு நான் போய் நிறைய கடைக்கு போய் ஐயோ அப்பா தேடி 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 எடுக்கிற ஆள் நான் இல்லை. ஏதோ ஒன்று எனக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு பார்த்த உடனே செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். டைமெல்லாம் அதிகமாக வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க மாட்டேன். அதே மாதிரி தான் பார்த்த உடனே நான் முதல் ஒரு சாரீ காமிக்கும்போது இந்த சாரீ தான் பா இப்போ பிரிக்கிற சாரீ தான் பார்த்தோம். எனக்கு பார்த்த உடனே அந்த சாரீ பிடிச்சிருச்சு. ஏன்னு தெரியல. அது அந்த செக்டு பார்டர் போட்டிருக்கிறதுனால நம்ம பழைய காலத்துலலாம் கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு நான் ஃபைனல் பண்ணிட்டேன். நிறைய சாரீ அவங்க காமிச்சாங்க. நீங்கள் எடுத்தாலையும் இருந்தாலையும் பாருங்கள், உங்களுக்கு ஆப்ஷன் வச்சுக்கோங்க, இன்னும் எடுக்கிறதுல வேறு ஏதாவது நீங்கள் மாற்றி எடுத்தால் கூட மாற்றி எடுங்கன்ட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்க பார்க்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ ரேட் கொடுத்து நம்மளால் வாங்க முடியாதுல்ல. எல்லாமே நல்ல கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது சாரீஸ் எல்லாம். மேக்ஸிமம் இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சோடு இங்கே வந்து புடவை இருக்குது. ஆனால் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சே நம்ம அங்கே டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்னா இங்கே நம்ம நியரஸ்ட்டு வந்து ஷோரூமில் வந்து இப்போ வந்து பட்டு சென்டர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுலெல்லாம் வாங்கினோன்னா maximum thirty thirty five thousand above தான் வாங்க முடியும். ஏன்னா அங்கே அவங்களா இது பண்ணுறதுனால வந்து ஆவரேஜ் ரேட்டு வந்து அவங்க அவ்வளோதான் சொல்லுவாங்க. நிறைய சாரீஸ் வந்து வெட்டிங் சாரீஸ் நிறைய இருந்தது. அப்புறமா நைட்டு வந்து நம்ம வந்து பார்ட்டி வியர் சாரீஸும் நிறைய இருந்துச்சு. பட்டுலேயே இதெல்லாம் பார்ட்டி வியர் சாரீஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே, ஃபைனலாக இந்த சாரீ தான் நம்ம முடிவு பண்ணி வாங்கியாச்சு. வாங்கி அந்த குஞ்சம் கட்டிகிட்ருக்காங்க.
அப்படியே அந்த சாரீக்கு மேட்சாக ஒரு ச ஷர்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் புதுசாக மினிஸ்டர் ஒயிட்டு ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஷோரூமுக்கு தான் போயிருந்தோம். அந்த கலர் வந்து கிடைக்குதான்னு பார்த்தோம். என்ன சொல்லுவாங்களா, நிறைய ரொம்ப நேரம் காலையில் ஒரு டைம் போனோம், தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. சரி திரும்பியும் ஈவினிங் ஒரு டைம் போய் பார்த்தோம். எப்படியோ ஒன்று அடிச்சு பிடிச்சி அந்த கலரில் ஒரு வேட்டி சட்டையை வாங்கி பில் போட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை க மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.